என்னம்மா இங்கே வந்து உக்காந்துட்டீங்க? அம்மா என்ன இங்கே வந்து உக்காந்துட்டீங்க?
அவ ஏட்டிக்கு பூட்டி பேசிக்கிட்டு இருக்காப்பா, நீ சொல்லி வைய.
யாரு?
யாரு? உன் பொண்டாட்டி தான். நான் ஒண்ணு சொன்னா ஏட்டி பூட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
ஆ, என்ன சொன்னா? சொல்ல மாட்டாளே.
நீ சொல்லி வச்சுக்கோப்பா, அது ஒன்றும் சரிப்படாது.
இன்னைக்கு இருக்கு. நான் போய் அவளை அடிக்கல, நீங்க எங்க பாருங்க, அடிக்கல தடுத்தீங்க.
அடிச்சு கிடிச்சு போடாம.
உணர்ச்சி வசப்பட்டுட்டேனே, என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. அம்மா வேற. அம்மா வாங்க.
இல்ல அங்க இருக்கா.
தெரியும் எனக்கு தெரியும். நான் இப்ப எவ்வளவு உக்கரமான கோவத்துல இருப்பேன். இப்ப இப்படியே போனா என்ன ஆகும்? கொலை நடந்தாலும் நடந்துடும். எதுக்கு என் பின்னாடியே வாங்க. வாங்கம்மா. ஏய் வாங்கம்மா. ஏய் என்னடி அம்மா, வாங்க வாங்க. ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? ஏய் என்னடி எங்க அம்மா ஏதோ பேசுனியா?
என்னடா?
கோவப்படாதப்பா, கோவப்படாத, கோவப்படாத.
ஏய் என்ன என்னடி என்ன என்ன?
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
ஏய் பாக்குறியா?
இவன் நடைய பார், உடைய பார்.
பாக்குறியாடி? பாக்குறியா?
போடா. ஐயோ அம்மா.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அம்மா பயப்படாதீங்கம்மா, நான் இருக்கிறேம்மா, உங்களுக்கு நான் இருக்கிறேன், நான் காப்பாத்துறேம்மா.
நல்லா இருப்படா, போடா. உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பாயத்தான் செய்யறான ஒழிஞ்சு ஒண்ணுக்கும் ஆக மாட்டான், மானம் கட்ட பையன்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.